நான் உங்க நாகராஜ். மந்திர உச்சாடனங்கள் மூலமா சாதாரண தண்ணிய நோய் தீர்க்கும் ஒரு பொருளா மாத்த முடியும் அப்படின்னு ஒரு சாமியார் பிரான்ஸ் நாட்டு சயின்டிஸ்டுகள் முன்னிலையில நிரூபிச்சிருக்காரு. இன்னைக்கு நான் அவரை மீட் பண்ண தான் போயிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு ஒரு சாமியாரை மீட் பண்றதுக்காக கோயம்புத்தூருக்கு பயணம் செய்துகிட்டு இருக்கேன். இன்டர்நெட் மூலமா பலருக்கும் அறிமுகமான ஒருத்தரை தான் இன்னைக்கு நான் தேடி வந்திருக்கேன். கோவை RS புரத்துல இருக்கும் pranavapeetam அறக்கட்டளை, அதோட நிறுவனர் தான் ஓம்கார் சுவாமிகள். இப்ப நான் பிரணவ பீடத்துக்கு வந்துட்டேன். இவர்தான் ஓம்கார் சுவாமிகள். அவர்கிட்ட என்ன அறிமுகம் செஞ்சுக்கிட்டேன். வேதகால வாழ்க்கைய பத்தி ஆராய்ச்சி செய்து வரும் இவரு விஞ்ஞான ஜோதிடம், வேதாந்த கல்வி, யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பிரான்ஸ், ஜெர்மனின்னு பல வெளிநாடுகளுக்கு போய் தனது ஆன்மீக வகுப்புகளை நடத்திக்கிட்டு இருக்காரு. இணையதளங்களின் மூலமா சாஸ்திரங்களை பத்தியும் வேதங்களை பத்தியும் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. இணையதளத்திலையும் சமூக வலைதளங்கள்லையும் ஓம்கார் சுவாமிகள் ரொம்பவே பிரபலமானவர். சில வருஷங்களுக்கு முன்னாடி ஓம்கார் சுவாமிகள் சாதாரண தண்ணிய வேத மந்திரங்கள் மூலமா உயிரோட்டமுள்ள நீரா மாத்த முடியும்னு பிரான்ஸ் நாட்டு விஞ்ஞானிகள் முன்னிலையில நிரூபிச்சு காட்டியிருக்காரு. அந்த வேத ரகசியங்களை பத்தி தெரிஞ்சுக்கத்தான் இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன். நான் போயிருந்த சமயம் அங்க ஒரு யாகத்துக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவரு தன்வந்திரி யாகம் நடத்த தயாராயிட்டு இருந்தாரு. என்னையும் அந்த யாகத்துல கலந்துக்க சொன்னாரு. நானும் அந்த தன்வந்திரி யாகத்துல கலந்துகிட்டேன். யாகத்துக்கு தேவையான எல்லா பூஜை பொருட்களும் அங்க இருந்தது. அதுல கூடுதலா ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணிய வச்சிருந்தாங்க. இங்க வச்சிருந்த தண்ணீருக்கு இந்த யாகத்தின் மூலமா உயிரோட்டம் கொடுக்க போறாங்க. ஓம்கார் சுவாமிகள் தன்வந்திரி மந்திரங்களை சொல்ல அந்த மந்திரங்களை அங்க இருந்தவங்களும் கூடவே சொன்னாங்க. யாக குண்டத்துல தன்வந்திரி மந்திரங்களை சொல்லி யாகத்தை வளர்த்துட்டு இருந்தாங்க. இறுதியா யாக குண்டத்தை மந்திரங்கள் சொல்லி சுத்தி வந்து யாகத்தை முடிச்சாங்க. யாகம் முடிஞ்சதும் அந்த பாத்திரத்துல வைக்கப்பட்டிருந்த தண்ணிய எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எனக்கும் அந்த தண்ணிய கொடுத்தாங்க. அதுதான் தன்வந்திரி மந்திரத்தின் மூலமா டைனமைஸ்டு செய்யப்பட்ட எனர்ஜெட்டிக் வாட்டர். நான் அந்த தீர்த்தத்தை குடிச்சதும் எனக்குள்ள ஒரு புது எனர்ஜி வந்ததை ஃபீல் பண்ண முடிஞ்சது. தண்ணிய டைனமைஸ்டு எனர்ஜெட்டிக் வாட்டரா மாத்தணும்னா மந்திரங்கள் தெரிஞ்சிருக்கணும்னோ யாகங்கள் செய்யணும்னோ நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா சாதாரண பிரார்த்தனைகளே போதுமானதுன்னோ இதை யாரு வேணாலும் செய்யலாம்னோ ஓம்கார் சுவாமிகள் கிட்ட பேசினதும் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ என்ன மாதிரியான வந்து சாஸ்திரம் மந்திரம் வந்து அந்த வாட்டருக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க?
அந்த அதுக்கு வந்து மந்திரங்கள் எதுவும் கொடுக்கறது இல்லை. மந்திரம் கொடுக்கறதா இருந்தா கொடுக்கலாம். நம்மளுடைய கலாச்சாரத்துல வந்து அந்த காலத்துல இருந்தே நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு ஒரு சொம்புல தண்ணி எடுத்து அதுல மந்திரம் ஓதி கொடுக்கறது கிராம வழிபாட்டுல முறையில கூட இருக்கு. கிராமங்கள்ல கூட நிறைய பூசாரிகள் அதை செய்வாங்க. அப்ப அந்த தண்ணீர்ல வந்து ஒரு இயல்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 க்ஷணம் நம்ம அந்த தண்ணியை கையில வச்சுக்கிட்டு நம்ம இதுக்கு தான் குடிக்கிறோம், இந்த தண்ணீர் நமக்குள்ள போய் இது மாதிரி மாற்றத்தை செய்யணும்னு ஒரு பிரார்த்தனையோட குடிச்சோம்னா அந்த தகவல் அந்த தண்ணீர்ல பரவி நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும்.
கண்டிப்பாக அந்த அப்போ அதுக்கான ஒரு பெரிய மந்திரமோ பெரிய பெரிய இதுவோ தேவையில்லை.
அவசியம் இல்லை. ஆனா அதை வந்து நம்ம நீண்ட காலத்துக்கு வச்சுக்கணும்.
ம்
இப்போ ஒரு நீர் இருக்கு, அந்த நீரை வந்து ரொம்ப நாள் கடந்து நீங்க சக்தி ஊட்டதா வச்சுக்கணும்னா தான் உங்களுக்கு சில ஆற்றல்கள் தேவை.
ம் ம்.
பொறியியல் துறையில கணினி தொழில்நுட்பம் பத்தி படிச்சிருக்காரு. ஆனா குடும்ப சூழல் ஆன்மீகத்தோட நெருங்கிய தொடர்புல இருந்ததால இவர் தன்னோட வாழ்க்கைய ஆன்மீக பாதையில செலுத்த ஆரம்பிச்சிருக்காரு. இவரு கடந்த 15 ஆண்டுகளா பிரணவ பீட அறக்கட்டளைய நடத்திக்கிட்டு இருக்காரு. வேதகால வாழ்க்கைய பத்தி ஆராய்ச்சி செய்து வரும் இவரு அந்த அறக்கட்டளை மூலமா தனி மனித ஆன்மீக முன்னேற்றத்துக்கு வழிகாட்டுறாரு. இவரோட குரு யாருன்னு நான் கேட்டதுக்கு குருவை பத்தி நான் வெளியே யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு மறுத்துட்டாரு. தன்னை நாத் சம்பிரதாயத்தின் வழி தோன்றுதலாக இவர் அடையாளப்படுத்திக்கிறாரு. வட மாநிலத்துல நாத் அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலமானது. அங்க இந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவங்களை எல்லாம் பெயரோட கடைசியில நாத் சேர்த்தே குறிப்பிடுவாங்க. நாத் சம்பிரதாயத்தை சேர்ந்த எல்லாருமே ஆதிநாதரை தான் குருவா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு ஓம்கார் சுவாமிகள்.
நாத சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அது ஒரு பெரிய விசேஷமான ஒரு அமைப்பு. ஒவ்வொரு குருமார்கள் வந்தாலும் அந்த ஒவ்வொரு குருமார்களுக்கும் தன்னுடைய குருமார்கள் இதுன்னு சொல்லிக்கிறத காட்டிலும் எல்லா நாதர்களுக்குமே குருநாதரா இருக்கிறவர் யாருன்னா அந்த ஆதிநாதரா இருக்கிறவர் தான் இருப்பார். அதனால எந்த ஒரு நாத சம்பிரதாயத்தில் இருக்கிறவங்களையும் நம்ம வந்து நேரடியா அந்த ஆதிநாதர் கூட தொடர்பு படுத்திக்க முடியும்.
நான் டைனமைஸ்டு வாட்டர்னா என்னன்னு கேட்டதுக்கு தண்ணியில பலவித ஆற்றல்கள் இருக்கும்னோ அந்த தண்ணிய முறைப்படி சக்தியூட்டி பயன்படுத்துறதால அந்த ஆற்றல் நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு பயனளிக்கும்னு சொன்னாரு. நம்ம கலாச்சாரத்துல இயல்பாவே தண்ணிய சக்தியூட்டி தான் பயன்படுத்திட்டு இருந்ததாகவும் இப்ப கொஞ்ச காலம்தான் தண்ணி வெறும் தாகத்தை தீர்க்கும் பொருளா மாறிடுச்சுன்னு சொன்னாரு.
நம்மளுடைய கலாச்சாரத்துல நம்ம குறைஞ்ச ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடியும் கூட ஒரு நீரை வந்து எப்படி குடிக்கணுங்கிற முறைகள்லாம் நம்மளுக்குள்ள இருந்தது. இப்போ நாளடைவுல என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா தாகத்துக்கு மட்டும் குடிக்கிற ஒரு பொருளா அந்த நீர் மாறிடுச்சுன்னு சொல்லலாம். அதனால நீருக்குள்ள ஒரு நம்மளுடைய உடல் நலத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அதுக்கு இருக்குது. வியாதிக்கு மருந்தா செயல்படும், நம்மளுடைய பசிக்கு ஒரு உணவா செயல்படும்னு சொல்லி நம்ம இந்த நீரை வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் கூட நம்ம ஊர்ல வெறும் தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நம்ம தூய்மையான நீர்னு நம்ம சொல்லக்கூடிய நீரை எடுத்துக்கிட்டோம்னா, பாட்டில்கள்ல கிடைக்கக்கூடிய நீர்களை எடுத்துக்கிட்டோம்னா, அதுல ஏதாவது ஒரு மீனை கொண்டு போய் அதுல விட்டீங்கன்னா அதனால வாழ முடியாது. அது வந்து அதிகபட்சம் ஒரு நாள்ல இறந்து போயிடும். அப்ப அந்த வாட்டர்ல வந்து நம்மளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நீர்ல ஆற்றல் இருக்குதுன்னு சொல்லலாமா, ஆற்றல் இல்லைன்னு சொல்லலாமான்னா, உண்மையை சொல்ல போனா அந்த நீர்ல பிராண சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த உயிர் சக்தி இல்லை. அது வெறும் தண்ணீர் திரவமா இருக்கு. இன்னும் அதை சயின்டிபிக்கலா சொல்ல போனா வெறும் H2Oவா தான் இருக்கு. வெறும் ஒரு ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் மட்டும்தான் அதுல இருக்கு, சக்தி இல்லை.
முதன் முதல்ல 1930ல பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த மார்ஷல் வைலட்டுங்கிற விஞ்ஞானி தான் டைனமைஸ்டு வாட்டரை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் எதுக்காக இந்த ஆராய்ச்சியில ஈடுபட்டிருக்காருன்னா, அவருக்கு தோல் புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு. புற்றுநோயை சரி செய்யறதுக்காக அவருக்கு ரேடியேஷன் தெரப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பதான் அவருக்கு தன்னோட தோல்ல ரேடியேஷன் கதிர்களை செலுத்துறதுக்கு பதிலா அதை தண்ணியில செலுத்தி அந்த தண்ணியை குடிச்சு பார்த்தா என்னன்னு தோணியிருக்கு. அப்படி டைனமைஸ்டு பண்ண தண்ணிய அவர் தொடர்ந்து குடிச்சதன் மூலமா அவருடைய புற்றுநோய் சரியாகி இருக்கு.
அந்த ஆய்வாளருக்கு வந்து உடல்ல புற்றுநோய் இருந்துச்சு. அந்த புற்றுநோயை குணப்படுத்துறதுக்கு அந்த காலத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட் மாதிரியான சில விஷயங்களை கதிரியக்கத்தை அவங்க உடல்ல செலுத்துவாங்க. அவர் அதை ஏன் வந்து இந்த மாதிரி நீர் வழியில செலுத்திக்க முடியாது அப்படிங்கிற ஆய்வுனாலதான் அவர் டைனமைஸ்டு வாட்டருக்கு போனார். அப்போ அந்த நீர்ல மின்சாரத்தை பாய்ச்சி தன்னுடைய இயல்பு வாழ்க்கையில அந்த மின்சாரத்தை பாய்ச்சின அந்த தண்ணீரை குடிக்க குடிக்க அவர் உடம்புல அந்த மின்காந்த அலைகள் பாஞ்சு அவருடைய புற்றுநோய் தாக்கின அந்த செல்கள்லாம் மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்து அவரே அந்த அந்த புற்றுநோயிலிருந்து விடுபட்டார். ஆனா இந்த விஞ்ஞானத்தை வந்து அவர் எல்லாத்துக்கும் சொல்லும் பொழுது எல்லா விஞ்ஞானிகளும் அதை வந்து ஒத்துக்கல. அதனால இந்த டைனமைஸ்டு வாட்டர்னு சொல்லக்கூடிய இந்த சமாச்சாரம் ஒரு கிடப்புல போடப்பட்ட ஒரு சமாச்சாரமா போயிடுச்சு. ஒரு கோப்பையில நீர் எடுத்துக்கிட்டு
தொடர்கிறது. நான் இன்னைக்கு கோவை RS புரத்துல இருக்கேன். இங்க இருக்கிற ஓம்கார் சுவாமிகள் பிரான்ஸ் நாட்டு விஞ்ஞானிகள் முன்னிலையில மந்திரங்கள் மூலமா சாதாரண தண்ணீரை உயிரோட்டம் உள்ளதா மாத்த முடியும்னு நிரூபிச்சிருக்காரு. இன்னைக்கு நான் அவரை சந்திச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். உலக நாடுகள்ல ஆன்மீக மாநாடுகள்ல ஓம்கார் சுவாமிகள் கலந்து கொள்ளும் போது தண்ணீரின் தன்மையை பத்தி அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்னு வேதகால வாழ்க்கையில இருந்து உதாரணங்கள் காட்டி பேசியிருக்காரு. தண்ணீருக்கு சக்தியூட்டும் ஆராய்ச்சிகளை ஈடுபட்டிருந்த சில விஞ்ஞானிகளுக்கு இவர் பேசின தகவல் கிடைச்சிருக்கு.
உடனே அவங்களுக்கு ஓம்கார் சுவாமிகள் சொல்ற மாதிரி வேதகால டெக்னாலஜி மூலமா தண்ணிய டைனமைஸ்டு செய்ய முடியுமான்னு சந்தேகம் வந்திருக்கு. உடனே அந்த பிரான்ஸ் விஞ்ஞானிகள் ஓம்கார் சுவாமிகளை நேர்ல வந்து சந்திச்சிருக்காங்க. அப்போ ஓம்கார் சுவாமிகள் அவங்களுக்கு நேரடியா வேத மந்திரங்கள் மூலமா தண்ணிய டைனமைஸ்டு செஞ்சு காட்டியிருக்காரு. அந்த தண்ணிய விஞ்ஞானிகள் தங்களோட அறிவியல் முறை சோதனை செஞ்சு பார்த்தப்போ அது முழுமையான டைனமைஸ்டு வாட்டர் தான் ரிசல்ட் வந்திருக்கு. அறிவியல் முறைப்படி மின்சாரம் செலுத்தி டைனமைஸ்டு செய்யப்படும் தண்ணீர்ல மின்காந்த அலைகள் வெறும் 2 நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும். பிறகு அது மீண்டும் பழையபடி சாதாரண தண்ணீராவே மாறிடும். வேத மந்திரங்கள் மூலமா டைனமைஸ்டு செய்யப்படும் தண்ணீர் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதே ஆற்றலோட இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுல ரொம்பவே ஸ்பெஷலானதுன்னு சொல்றாரு ஓம்கார் சுவாமிகள்.
டைனமைஸ்டு வாட்டருங்கிறது வந்து சக்தி ஊட்டப்பட்ட வாட்டர் தான். மின்காந்த அலைன்னு இருக்கிறது அதுல இருக்கதான் செய்யுது. ஆனா அது ரொம்ப நேரம் இருக்கிறது இல்ல. ஒரு மின் உற்பத்தி செஞ்சு அந்த மின்சாரத்தை செலுத்துறோம்.
ம்.
அந்த மின்சாரத்தோட தொடர்புகள்ல இருந்து விலகிருச்சுன்னா குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் ஒரு 2 நிமிடத்துக்கு மேல அதுல ஆற்றல் இல்லை. அது ஒரு பேட்டரியிலிருந்து சார்ஜ் இறங்குற மாதிரி இறங்கி போயிடுது.
இப்ப மின்சாரத்துல இருந்து பாய்ச்சுற அந்த எனர்ஜி இப்ப நீங்க வந்து அந்த வேதங்கள் மூலமா சொல்லும் போது
ஆமா ஆமா. இப்போ வந்து அது நம்மளுடைய பிரார்த்தனைகள் மூலமா செய்யக்கூடிய அந்த ஆற்றல் நம்மளுக்கு வந்து நாள் எவ்வளவு நாள் ஆனாலும் அது தீர்றது இல்லை.
ம். ம்.
உதாரணமா ஒரு ஆற்றல் படுத்தப்பட்ட ஒரு நீரானது ஒரு 2 வருடம் என்ன, 20 வருடம் என்ன, 30 வருடம் கழிச்சாலும் அதோடைய ஆற்றல் குறையாம அப்படியே இருக்குது.
ம்.
இயற்கையாகவே டைனமைஸ்டான தண்ணிக்கு மிகச் சிறந்த உதாரணமா கங்கைய சொல்லலாம். அதனால தான் கங்கை நீரை எடுத்துட்டு வந்து எத்தனை வருஷம் வச்சிருந்தாலும் அது கெட்டு போறதில்ல.
இப்போ உதாரணமா கங்கையில இருக்கிற தண்ணீர் எடுத்துக்கிட்டோம்னா இந்த கங்கையில் இருக்கிற தண்ணீர் வந்து இயல்பாவே இந்த கண்டிஷன்ல இருக்கு.
ம்.
யாருமே அந்த சக்தியை மாற்றம் செய்ய வேண்டாம், டைனமைஸ் செய்ய வேண்டாம், மின்சாரம் தேவையில்லை, மந்திரங்கள் தேவையில்லை.
ம்.
இப்போ ஒரு கங்கை தண்ணியை நீங்க எடுத்து நீங்க ஒரு டப்பால போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு 20 வருடங்கள், 40 வருடங்கள், எத்தனையோ செஞ்சுரிஸ் கழிஞ்சாலும் அந்த தண்ணி அப்படியே
ம். ம். டைனமைஸ்ட் வாட்டராகவே இருக்கு.
இருக்கும். அது எப்பவுமே மாற்றம் அடையவே அடையாது.
ம்.
இதுக்கு சான்றா இவர்கிட்ட வேதாந்த கல்வி பயிலும் அருணாச்சலம்ங்கிறவரு ஒரு முறை காசிக்கு போகும்போது கங்கை நீரை ஒரு கேன்ல எடுத்துட்டு வந்து வீட்டுல சேகரிச்சு வச்சிருப்பதாகவும் அது கெடாமல் இருப்பதையும் என்கிட்ட சொன்னாரு.
சுவாமி கூட காசிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. என்ன இவ்வளவு புனிதமானதுங்கிறாரு, இந்த தண்ணி வந்து ரொம்ப சுத்தமானது, எந்த விதத்திலையும் இது மாசுபடாதது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க இவ்வளவு அழுக்கா இருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்க மனதுல இருந்தது. ஆனா அவர் சொன்னாரு, இந்த கங்கையை நீங்க வீட்டுல கொண்டு போய் வச்சு நீங்க பாருங்க, அப்பதான் இதனுடைய புனிதம் உங்களுக்கு தெரியும், இதனுடைய தூய்மை உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்காகவே வேணும்னே ஒரு 5 லிட்டர் can வாங்கி கங்கையை நாங்கள் அங்கிருந்து கொண்டு வந்து வீட்டில் வச்சோம்.
நான் முதல்ல ஆரம்பத்துல எப்போ போனனோ அப்போவிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் சாமி கூட போகும்போது நான் இன்னும் கங்கையை எடுத்துக்கிட்டு வர்றது வழக்கமா வச்சிருக்கிறேன். அத்தனை வருட கங்கையும் என்னுடைய வீட்டில் இருக்குது. அதுல ஒரு தூசு, ஒரு மாசு, ஒரு புழு எதுவுமே அதுல வந்ததில்லை. அவ்வளவு சுத்தமா இருக்கு அந்த கங்கை.
இந்த பிரான்ஸ் நாட்டு விஞ்ஞானிகள் மூலமா ஜப்பான் நாட்டை சேர்ந்த மெட்டா சயின்டிஸ்ட் மாசரு இமோட்டோங்கிறவரை பத்தி ஓம்கார் சுவாமிகளுக்கு தெரிய வந்திருக்கு. இமோட்டோ தண்ணீரை படிக வடிவத்துக்கு மாத்திர ஆராய்ச்சியில 30 வருஷங்களா முயற்சி செஞ்சு தண்ணிய படிக வடிவமா மாத்தி புகைப்படம் எடுக்கும் கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு.
ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை மெட்டா சயின்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது சயின்ஸை கடந்து போற, விஞ்ஞானத்தை கொஞ்சம் கடந்து போறவர் அப்படின்னு பேர் அவங்களுக்கு. அந்த மெட்டா சயின்டிஸ்ட் வந்து இமோட்டோன்னு அவருக்கு பேர். அது உலக பிரசித்தமான ஒருத்தர் அவர். அவர் வந்து அந்த நீரை வந்து வடிவத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு ஆய்வுகளை செஞ்சவர் அவர். அவர் சமீபமா போன வருடம் தான் காலமானாரு. அவருடைய ஒரு 30 வருட உழைப்பு மூலமா அவர் வந்து நீரை வந்து ஒரு படிகங்களா மாத்தி, ஒரு கிறிஸ்டலா மாத்தி அதை போட்டோ பிடிச்சி வைக்கக்கூடிய ஒரு கருவியை கண்டுபிடிச்சார்.
இமோட்டோ தண்ணில என்ன அலைகளை, ஒலி அலைகளை பதிவு செய்ய முடியும்னு நிரூபணம் செய்திருக்காரு. அப்படி வெவ்வேறு சப்தங்களை தண்ணி பதிவு செஞ்சு அந்த தண்ணிய படிக வடிவமா மாத்தும் போது அதன் படிக வடிவம் வேறுபடுவதையும் தன்னோட ஆய்வு மூலமா நிரூபிச்சிருக்காருன்னு ஓம்கார் சுவாமிகள் என்கிட்ட சொன்னாரு.
ஒரு கோப்பையில நீர் எடுத்துக்கிட்டு அந்த நீருக்கு நீங்க பாசமான 4 வார்த்தைகளை பேசுனீங்கன்னா அந்த நீர் வந்து படிமமாக்கும் போது, கிறிஸ்டல் ஆக்கும் போது அது அழகான ஒரு வடிவத்தை கொடுக்கும். இதே ஒரு கோப்பையில தண்ணி எடுத்துட்டு அதில் நம்ம திட்டும் போது, நம்மளுடைய எமோஷனை, கோபத்தை காட்டும் போது அது வந்து படிமங்கள், அந்த கிறிஸ்டல்ஸ் வந்து கலங்கியும் ஒரு அலங்கோலமாகவும் இருக்கிறத அவர் சயின்டிபிக்கலா ப்ரூஃப் பண்ணி, தண்ணீர் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவருடைய மனிதனுடைய உணர்வுகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு கருவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து ப்ரூஃப் பண்ணார்.
ஓம்கார் சுவாமிகள் 21 வேத மந்திரங்களை தேர்ந்தெடுத்து 21 பாட்டில்களை தண்ணீரை நிரப்பி ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணீர் பாட்டில்களை இமோட்டோவுடைய ஆய்வு கூடத்திற்கு அனுப்பி அதன் படிவ வடிவங்களை சோதிச்சிருக்காரு. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஏற்ப அதன் படிக வடிவம் மாறியிருக்கு. ஒவ்வொரு வடிவமும் வைரக்கல் ஆபரணங்களை போல அழகா இருந்திருக்கு. ஆனா மின்சாரத்தின் மூலமா டைனமைஸ்டு செய்யப்பட்ட தண்ணீரின் படிக வடிவம் ஒரு கல்கண்டு வடிவத்துலதான் இருந்திருக்கு.
ஆனா இந்த மந்திரத்துல உச்சாரணம் பண்ண அந்த வாட்டர் வந்து ஒரு வைர கம்மல், ஒரு நகையோடைய டிசைன் மாதிரி ரொம்ப அதி அற்புதமா இருந்துச்சு. அப்ப நான் அவங்க கிட்ட அதை தெரியப்படுத்தினேன், உங்களுடைய டைனமைஸ்டு வாட்டர் ஒரு டைமண்ட் ஷேப்ல தான் இருக்கு, எண்கோணமா தான் இருக்கு, ஆனா இது ரொம்ப கலர்ஃபுல்லா வந்திருக்கு, அதனால நீங்க இந்த மந்திரங்களை பயன்படுத்தி இனிமேல் ஆய்வுகளை செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படின்னு நான் என்னோட இயல்புல அவங்களுக்கு தெரியப்படுத்தினேன். இப்போ மீண்டும் அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க 21 மந்திரங்கள் ஆய்வு செஞ்சிருக்கிறீங்க, இது ஒரு முறை தான் நீங்க செஞ்சிருக்கிறீங்க, இது சரியாங்கிறது நமக்கு தெரியாது. இதே மந்திரத்தை நீங்க வேற ஒருத்தரை வச்சோ வேற மாதிரியோ சொன்னா அது வேற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதனால நாங்க அந்த ஜப்பான் விஞ்ஞானியோடைய ரிசல்ட்டையும் உங்களுடைய முயற்சிகளையும் நாங்க முழுசா ஏத்துக்க முடியாதுன்னு மீண்டும் மறுதளிச்சுட்டாங்க.
ஓம்கார் சுவாமிகள் மறுபடியும் மந்திரங்கள் 21ஐயும் வரிசைய மாத்தி சொல்லி அனுப்பியிருக்காரு. அப்பவும் அதே ரிசல்ட் திரும்ப வந்திருக்கு.
1லிருந்து 21 வரைக்கும் இருந்த மந்திரங்களை முதல்ல 8வது நம்பர், அடுத்தது 15வது நம்பர்னு இடம் மாற்றி சொல்லி மீண்டும் அனுப்பிச்சோம். அப்ப இமோட்டோ கிட்ட இருந்து மீண்டும் ரிசல்ட் வந்தது. அந்தந்த மந்திரங்களுடைய வடிவம் அச்சு பெசகாம மாறாம முழுமையா அதே மாதிரி வந்தது.
அதே மாதிரி இருந்தது.
அப்போ அந்த ரிசல்ட்ஸையும் கொண்டு போது அந்த பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த விஞ்ஞானிகள் அந்த முழுமையான பிரமிப்போட சொன்னாங்க. ஏன்னா நாங்க 40 வருட காலமா செஞ்சுக்கிட்டு இருந்த ஆய்வை நீங்க சில மாதங்கள்ல ரொம்ப எளிமையான முறையில எங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
இன்னைக்கு நான் கோவை RS புரத்துல இருக்கேன். இங்க இருக்கிற ஓம்கார் சுவாமிகள் மந்திரங்கள் மூலமா சாதாரண தண்ணீரை உயிரோட்டமுள்ள நோய் தீர்க்கும் அருமருந்தா மாத்த முடியும்னு சொல்றாரு. பிரான்ஸ் நாட்டு விஞ்ஞானிகள் முன்னிலையில அதை நிரூபிச்சு காட்டியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நான் அவரோட பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததா அவர் மந்திரிச்ச நீரின் படிக வடிவத்தின் படங்களை காட்டுவதா சொன்னாரு. ஒவ்வொரு மந்திரம் மூலமும் டைனமைஸ்டு செய்யப்பட்ட நீரின் படிக வடிவத்தை இப்ப நீங்க பார்க்கவிருக்கீங்க. இது காயத்ரி மந்திரத்தின் படிக வடிவம். இது தன்வந்திரி மந்திரத்தின் படிக வடிவம். இது சுதர்சன மந்திரத்தின் படிக வடிவம். இது பஞ்சாட்சர மந்திரத்தின் படிக வடிவம். மந்திரிக்காத ஒரு நீரின் படிக வடிவத்தையும் எனக்கு காட்டினாரு. அது ஒரு ஒழுங்கற்ற வடிவத்துல இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இதுதான் அந்த மந்திரிக்கப்படாத நீரின் படிக வடிவம். பாதி மந்திரங்களோட நிறுத்தப்பட்ட தண்ணீரின் படிக வடிவத்தையும் எனக்கு காட்டினாரு. அந்த நீரின் படிக வடிவங்கள் முழுமையடையாம இருந்துச்சு. இதுதான் அந்த பாதி மந்திரிக்கப்பட்ட நீரின் படிக வடிவம். காலையில பண்ண தன்வந்திரி மந்திரத்தோட எந்திரத்தை காட்டினாரு. தன்வந்திரி மந்திரத்தால டைனமைஸ்டு செய்யப்பட்ட தண்ணீரோட படிக வடிவம் அந்த எந்திரத்தின் வடிவத்தை ஒத்து இருந்தது. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு.
அதே மாதிரி ஒரு மணி நேரம் வரைக்குமே சொல்லக்கூடிய வேத மந்திரங்கள் இருக்கு. உதாரணமா அதை வந்து ருத்ர ஜபம்னு சொல்லுவாங்க. அந்த ருத்ர ஜபத்துல எல்லா மந்திரங்களோட கோர்வை அது. அதை சொல்லும்போது விதவிதமான ஒரு வடிவங்களை நம்ம பார்க்க முடியும். எந்தெந்த நீர்த்துளிகள் அந்த சப்தத்தை உண்டாக்குச்சோ அதை காமிக்க முடியும்.
இதுதான் ருத்ர ஜப நீரின் படிக வடிவம். எனக்கு இதுல ஒரு சின்ன டவுட் வந்தது. இப்ப தண்ணி ஒளிய பதிவு செய்யுங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனா ஒரே மந்திரங்களை வேற வேற நபர்கள் சொல்லும் போது அவங்க குரல் வேறுபடுமே, அதனால தண்ணியோட படிக வடிவம் மாறிப்போக வாய்ப்பு இருக்குமாங்கிறது தான் அது. அத நான் ஓம்கார் சுவாமிகள் கிட்ட கேட்டதுக்கு எனக்கு அதை பத்தி தெளிவுபடுத்தினாரு.
நம்மளோட ஒலி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒலி வந்து வேறுபாடு.
ஆமா, குரல் வளம் சொல்றீங்க.
என்னோட குரல் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ஆமா,
இந்த மந்திரத்தை வேற வேற ஆட்கள் பெண்கள் சொல்லும் போதும் இல்ல ஒரு கனத்த குரல்ல சொல்லும் போதும் அதுக்கான வடிவம் மாறுமா?
அதுக்கான வடிவம் மாறாது. அதுல வந்து அதோடைய இம்ப்ரெஷனுடைய அடிப்படை வடிவம் அப்படித்தான் இருக்கும். அது ஆழமா பதிஞ்சிருக்குதா இல்ல மேலோட்டமான வடிவத்தில் இருக்குதாங்கிறது வேணா வித்தியாசங்கள் இருக்கும். இப்ப நம்மளே அந்த சொல்லக்கூடிய மந்திரத்தை கொஞ்சம் தூரத்துல உட்காந்து சொல்றது, அந்த நீருக்கு ரொம்ப பக்கத்துல உட்காந்து சொல்றதுக்கான வித்தியாசங்கள் தான் அதுல வரும்.
தண்ணீரை இப்படி சக்தியூட்டி பயன்படுத்துறதன் மூலமா நோய் வராம தடுக்கலாம், நோய் தீர்க்கும் மருந்தாக தண்ணீரை பயன்படுத்தலாம். அவர் என்கிட்ட நீங்களே தண்ணிய டைனமைஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு என் மூலமா அதை செஞ்சு காட்டுறதா சொன்னாரு. அது எனக்கு இன்னும் ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு.
விஞ்ஞானிகள் சாதாரண வாட்டரை மின்சாரத்தை செலுத்தி அதை டைனமைஸ்டு வாட்டரா மாத்துறாங்க. ஆனா எந்த ஒரு விஞ்ஞானமும் இல்லாம மெய்ஞானத்தின் மூலமாவே வாட்டரை டைனமைஸ்டா மாத்த முடியும்னு சொல்றாரு Swami Omkar அவர்கள். அதை தான் இப்ப நம்மளுக்கு செஞ்சு காட்ட போறாரு. அது மட்டும் இல்லாம அது டைனமைஸ்டா மாறிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ருத்ராட்சம் வச்சு ஒரு சில டெக்னிக்கை நம்மளுக்கு சொல்லித்தர போறாரு. அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
முதல்ல என்கிட்ட 9 முடிச்சுகள் போடப்பட்ட ஒரு கயிறுல கட்டப்பட்ட ருத்ராட்சத்தை கொடுத்து அந்த ருத்ராட்சத்துக்கு சக்தி ஊட்ட ஆரம்பிச்சாரு.
ஓம் க்ரீம் க்ளீம் ருத்ராய ஸ்வாஹா. ஓம் க்ரீம் க்ளீம் ருத்ராய ஸ்வாஹா.
டைனமைஸ்டு செய்யப்படாத சாதாரண தண்ணிய ஒரு கப்புல நிரப்பி அந்த தண்ணி மேல ருத்ராட்சத்தை கயிறுல இருந்து தொங்க விட சொன்னாரு. அப்படி நான் ருத்ராட்சத்தை பிடிச்சேன். ஆனா ருத்ராட்சம் அசையாம நின்னுச்சு. திரும்பவும் இப்ப அதே கப்ல இருக்கிற தண்ணியை எடுத்து என் கையில வச்சுட்டு இஷ்ட தெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செய்ய சொன்னாரு. நானும் பிரார்த்தனை செஞ்சேன். திரும்பவும் அந்த தண்ணியை கீழே வச்சுட்டு முதல்ல ருத்ராட்சத்தை எப்படி பிடிச்சனோ அதே மாதிரி மறுபடியும் பிடிக்க சொன்னாரு. நான் அதே மாதிரி பிடிக்க இந்த முறை எனக்கு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்தது. ஓம்கார் சுவாமிகள் ஏற்கனவே சொன்னது போல ருத்ராட்சம் தன்னால கப்ல இருக்கும் தண்ணி பரப்புக்கு மேல கிளாக் வைஸ்ல சுத்த ஆரம்பிச்சது. இப்போ அந்த தண்ணி டைனமைஸ்டு எனர்ஜெட்டிக் வாட்டரா மாறி இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் அந்த தண்ணியை எடுத்து குடிக்க ஆரம்பிச்சேன். இனிமே தண்ணிய பிரார்த்தனை செஞ்சு எனர்ஜெட்டிக் வாட்டரா மாத்தி குடிக்கிறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்களும் இனிமே தண்ணியை இப்படிதான் பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் எனக்கு கர்ணன் சுவாமிகள், இந்திரசன் சுரானா இப்படி பலர் நம்ம நிகழ்ச்சியிலேயே தண்ணீரை மந்திரிச்சு கொடுத்து நோய்களை குணமாக்குனதின் ரகசியம் புரிஞ்சுது. கோயில், யாகசாலை, கும்பாபிஷேகம் இப்படி நம்மோட எல்லா பூஜை புனஸ்காரங்களையும் மந்திர சக்தியை தண்ணீருக்கு மாத்தி பலருக்கும் பயன்படும் விதமா கொடுக்கறதோட பின்னணியில இருக்கிற சயின்டிபிக்கல் ரீசனை வெளிநாட்டினர் மூலமா ஓம்கார் சுவாமிகள் நிரூபிச்சிருக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்பவே பிரமிப்பா இருந்தது. இப்படி ஒரு புது விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்த ஓம்கார் சுவாமிகளுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனேன். மீண்டும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தோட உங்களை அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.